ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கும் வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் விஷஸுங்க. Welcome to my channel. இங்கே வந்து நம்ம விஜயோட வீட்டில் வந்து எல்லோரும் பேசினே இருப்பாங்க. இல்லைங்க, நம்ம போய் காவேரியை பார்த்துட்டு வரணும், விஜயும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வந்துடணுன்ட்டு இங்கே தாத்தா பாட்டி வந்து விஜயோட வீட்டில் வந்து அப்படியே டிஸ்கஷன் போயின்னு இருக்குங்க. இங்கே விஜயோட சித்தப்பா வந்து ஐயோயோ இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு நினச்சோம், திருப்பி இவன் வீட்டுக்குள்ளே வந்தால் நம்மளை இந்த வீட்டில் வைக்க விட மாட்டானே, ஏதாவது பண்ணி இதை கெடுக்கணுமேன்ட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து ஏதோ போட்டு விட்றாருங்க. என்னம்மா முறுக்கின்னு போனவ போனதாகவே இருக்கட்டும், அவளே வரட்டும்ன்ட்டு இங்கே தாத்தா விஜயோட சித்தி சொல்லும் போது அதுக்கு தாத்தா சொல்லுவார், என்னம்மா என்ன பேசுகிற நீ, நம்ம வீட்டு பையன் வேறு அவங்க வீட்டில் வேறு போய் உக்காந்துன்னு இருக்கிறான், அதுவும் காவேரி மாசமாக இருக்கிறா, ஏதோ கோவத்தில் பேசுகிறோமா, நம்ம போய் மரியாதையாக கூப்பிட்டுன்னு வந்தாதாம்மா மரியாதை, என்ன கலா நீ எல்லாம் இப்படி பேச நான் நினச்சி கூட பார்க்கல. தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட சொல்லுவார், சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடி ஆகிறத பாரு, நம்ம போய் விஜயும் காவேரியும் அவங்க வீட்டிலேருந்து கூப்பிட்டுன்னு வரணும்னு மாசா.